Nerupputhamizhan. அதிமுக அரசியலும் மானங்கெட்ட எடப்பாடியினுடைய அரசியலும் ஓடு ஓடு delhi க்கு ஓடு, இப்படி ஒரு அரசியலினுடைய அவல நிலையும் தமிழகத்தில் இருந்து கொண்டிருப்பது தமிழ்நாட்டிற்கே அவமானமாக நான் பார்க்குறேன். அதிமுகவில் எத்தனை மானமுள்ள தமிழர்கள் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலைங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி பேரை வச்சாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு. இப்போதான் தெரியுது எம்ஜிஆர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேரை வச்சதுக்கு எடப்பாடி தொட்டதுக்கெல்லாம் இங்கேருந்து delhi க்கு ஓடுறாப்புல. எதுக்கெடுத்தாலும் இங்கேருந்து ஒரே ஓட்டம், உடனே delhi தான். என்னங்கடா அது, மோடியா லேடியா அப்படின்னு கேட்ட ஒரு கட்சிக்கு இப்படி ஒரு நிலைமையா? ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சியை குழி தோண்டி இப்படி புதைக்கலாமா? இல்லை எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மையாரும் உயிரோட மேலே வந்து அவங்கெல்லாம் பார்த்து பார்த்து நீலக்கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஆத்மா கூட சாந்தி அடையாதுங்க. அதுவும் இந்த கட்சியில் வேற அப்படியே எடப்பாடியாரை புரட்சி தமிழன்னு சொல்கிறதும், அவர் புரட்சி புடலங்கான்னு சொல்கிறதும், அவர் புரட்சி கூட்டு வைக்கிறவர்னு சொல்கிறதும் என்ன அயோக்கியத்தனங்க. அரசியலில் காசு மட்டும் கொடுத்துட்டா போதுங்க, என்ன எதை வேணாலும் நம்ம ஆளுங்க பேசுவாங்க அப்படிங்கிறதுக்கு அரசியலே ஒரு பெரிய உதாரணம். அதிமுகவினுடைய அரசியல்ல இவர் பொதுச் செயலாளராக மட்டும் இவர் இருந்துக்கிட்டே இருக்கணும். இவர் மட்டும் பொதுச் செயலாளராக இருக்கணும். அதற்கப்புறம் இந்த கட்சி இருக்குமா இருக்காதாங்கிறத பற்றி அக்கறையோ கவலையோ இவருக்கு இல்லை. இப்போ இன்றைய அதிமுகவினுடைய இன்றைய நிலை என்ன, இன்றைய அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியலினுடைய நிலை என்ன என்பதைத்தான் இந்த காணொலியில் நம்ம பேசவிருக்கிறோம். இருந்தாலும் மனசு கேட்கல. இப்படி ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருந்துச்சு, 31 ஆண்டுகள் ஆட்சி புரிந்த ஒரு கட்சிக்கு எப்போ பார்த்தாலும் ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா அப்படின்னு சொல்றது மாதிரி நம்மால் எப்போ இருந்தாலும் ஓடுறாப்புல delhi க்கு. அதற்கப்புறம் அங்கே வேற delhi யில் வேற வச்சு கேவலப்படுத்துறாங்க. என்ன amitshah என்ன சொன்னார், amitshah என்ன சொல்லிட்டாரு, யார் தலைமை தாங்குறா, ஆட்சியில் பங்கா அதிகாரத்தில் பங்கா நொங்கா அப்படின்னு இருக்கிறாங்க. இவர் வேற அங்கே போகிறோம்னா குரலை உயர்த்தி உயர்த்தி அதிமுக எங்கள் கட்சி, அதிமுக உங்கள் கட்சின்னா நீங்கள் எதுக்கு பாஸ் இங்கேருந்து அங்கே போகிறீங்க? அதிமுக உங்கள் கட்சி தான், எதுக்கு நீங்கள் அங்கே போகிறீங்க? அங்கே போய் ஒவ்வொரு விடயங்களுக்கும் எதுக்கு அனுமதி வாங்கணும்? கட்டின வேட்டி கூட நிற்காம எதுக்கு இங்கேருந்து அங்கே ஓடுறீங்க? என்ன விஷயம்? ஏன் இந்த ஓட்டம்? ஓட்டமும் பதற்றமும் எதற்காக? அரசியலில் யாருங்க தமிழ்நாட்டு அரசியலை நிர்ணயிக்கக்கூடியது யாருங்க?
யார் நிர்ணயிக்கணும்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சி நிர்ணயிக்கணும். ஆனால் ஒவ்வொரு விடயங்களுக்கும் இங்கிருந்து அங்கே ஓடுறீங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் இதிலிருந்து வெளியில் வந்து இந்த கட்சியை உருவாக்குனார். உருவாக்கிய பிறகு அந்த கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கடுமையாக போராடி வளர்த்து எவ்வளவோ பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து இந்த கட்சியை உருவாக்குனார். இந்த கட்சியை உருவாக்கி எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டம் வரைக்கும் எம்ஜிஆர் தான் முதலமைச்சர். எப்படி எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த காலகட்டங்கள் வரைக்கும் எம்ஜிஆர் மட்டுமே முதலமைச்சர். படுத்துக்கிட்டு ஜெயிப்பார், நின்றுக்கிட்டு ஜெயிப்பார், உட்காந்துக்கிட்டு ஜெயிப்பார். அவர் மட்டும்தான் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தார். திமுகவில் இருந்தார். திமுகவில் இருந்து அப்படியே வந்து முன்னாடி ஒரு ஆவை தூக்கி போட்டு அதிமுகன்னு பேரை மாற்றி மொத்தமாக திமுகவை சம்பவம் பண்ணார். சம்பவம் பண்ணதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதாவை களத்தில் இறக்குனாரு. அம்மையார் ஜெயலலிதா உள்ளே வந்தோன்னே அதே பிரச்சனையை சந்திச்சாங்க. அதே பிரச்சனையை சந்திச்சதுக்கப்புறம் அந்த அம்மா சட்டப்பேரவை வரைக்கும் சேலையை புடி, அதை புடி, இதை புடி, எல்லா விதமான பிரச்சனைகளையும் அந்த அம்மாவும் சந்திச்சாங்க. எல்லாவற்றையும் சந்தித்து அந்த ஆண் ஆதிக்க வர்க்கத்திற்கு ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் திகழ்ந்தாங்க. பெரிய ஆட்சியையும் அதிகாரத்தையும் உருவாக்கி இந்த உலகத்தினுடைய ஒரு இன்பு பெண்மணி என்கின்ற ஒரு பெயரையும் அந்த அம்மா பெற்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு கட்சி. இப்போ இந்த கட்சி இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலையை பாருங்க. இப்படி ஒரு நிலைமையா இப்போ தமிழ்நாட்டில் நான் தான் அன்னைக்கு ஒன்று சொன்னேன். அந்த சீசனில் மாம்பழம் விற்கும்போது அந்த ஓட்டை உடச்சல் எல்லாம் கூறு கூறாக வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்படியே அந்த தோலெல்லாம் சீவி சீவி வெட்டி ஒரு மாம்பழத்தில் 2-3 கீத்து தான் தீரும். 3 கீத்து தான் வரும். எல்லாத்தையும் சீவினதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் சாம்பார்லேருந்து சட்னியிலேருந்து இட்லியிலேருந்து எல்லாத்துக்கும் நம்ம மாம்பழத்தை எப்படி ஒரு கடி, இப்படி ஒரு சாப்பாடு, இப்படி ஒரு கடி, இப்படி. ஏன்னா மாம்பழம் வந்து நமக்கு சீசனுக்கு சீப்பாக கிடைக்கும். அது மாதிரி இங்கே ஏற்கனவே சீப்பாக பழுத வச்சு போய் கிடந்த இந்த அழுகி போன மாங்கொட்டையை எடுத்துக்கிட்டு வந்து நம்ம எடப்பாடி வச்சு ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாப்புல. இவர் என்னமோ வேற எங்கேயோ அன்புமணி போயிட்ட மாதிரியும், அன்புமணிக்கு பொசகட்ட அன்புமணிக்கு வேற எங்கேயும் போக முடியும்? அன்புமணி யார் சேர்த்துப்பா? அதுக்குமே ஐயா அங்கே மருத்துவர் ஆப்பு வச்சிருக்கிறாரு. என் கட்சி இது, நீயா பேர் வச்ச, பேர் நான் வச்சேன், கட்சியை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் கலாநித்திரம் பண்ணுறேன்னு ஐயா வேற அங்கேருந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அதனால அந்த கட்சியோடு ஒரே ஒரு கூட்டணி, ஒரு கூட்டணியா வேற யாருமே இல்லை. இப்போ நீங்கள் நம்ம டயர் நக்கின்னு சொன்னவர் அன்புமணி. யார? எடப்பாடியை டயர் நக்கி அப்படின்னு சொன்னவர். நக்கீரர்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லைங்க, டயர் நக்கி அப்படின்னு சொன்னவர் நம்ம அன்புமணி. நம்ம அன்புமணி எடப்பாடியை விமர்சனம் பண்ணார். அதற்கப்புறம் இந்த கணக்கு வழக்கு கூட்டல் கழித்தல் அப்படின்னா எடப்பாடிக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னு அவ்வளவு விமர்சனங்கள் பண்ணவங்க நம்ம அன்புமணியும் ஐயா ராமதாசும். இப்போ கடைசியாக ராமதாஸ் ஐயா பாவம் இப்போ அன்புமணி இங்கே வந்து இருந்துக்கிட்டு கூட்டணிக்கு பேச்சுவார்த்தையில் முடிச்சு வச்சிருக்கிறாப்புல. வந்த ஒரே ஒரு கூட்டணி இந்த ஒரு கூட்டணி மட்டும்தான், வேற எதுவும் கூட்டணி வரல. நம்மால் இங்கேருந்து விமானத்தை பிடிச்சி இங்கேருந்து delhi க்கு போய் இரவோடு இரவாக போய் அங்கே வேற பத்திரிகையாளர்கிட்ட சொல்கிறாரு, கதவெல்லாம் திறந்து விட்றாரு. கதவை திறந்து பார்த்தீங்களா, நான் இந்த தடவை மறைக்கலை, முகத்தையெல்லாம் எதையும் மறைக்கலை, நான் மறைக்காமல் உங்ககிட்ட காட்டிட்டு தான் போகிறேன் அப்படின்னு amitshah வீட்டுக்கு போகிறேன்னு போகிறாப்புல. ஒரு இப்படிப்பட்ட ஒரு மானங்கெட்ட இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு அரசியல் பண்ணணுமாங்க? இந்த நம்ம தளபதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay க்கு சிபிஐ சம்மன் அனுப்பிச்சு பார்த்தானுங்க, படத்தை சென்சாரில் விட்டு இழுத்து அடிச்சு பார்த்தானுங்க, amitshah வீட்டுக்கு வர வைக்கணும்னு முயற்சி பண்ணானுங்க, amitshah வை சந்திக்க வைக்கணும்னு முயற்சி பண்ணானுங்க, இவ்வளவு விடயங்களும் செஞ்சுக்கிட்டு இருந்தானுங்க. அந்த ஆளு நகர்ந்தாரா? ஏதாவது ஊடகங்களுக்கு சென்சார் படம் வெளியில வரல, படம் ஏன் வருது வரல, என்ன ஆச்சு என்ன நடந்துச்சு. இப்போ nerupputhamizhan கூட அமெரிக்காவிலேருந்து கத்துறான் கதறான். அவர் ஒரு கீச்சுன்னு ஒரு சத்தம் வந்துச்சா? அதுதாங்க ஒரு மனிதனுடைய நிறைகுடம் தழும்பாது என்பதற்கு பெரிய உதாரணம். தான் அந்த ஒரு சொல் என்பது செயல்பாடுகள் இருக்கணும். அப்போ வாயை திறந்தாப்பிள்ளையா? திறக்கல. இந்த ஆளு கூட்டணி வந்த உடனே ரெண்டு பேரும் இங்கேருந்து ஒரே ஓட்டம் ஓடி போய் அன்பு அவர்கிட்ட போயிட்டு சொல்லிடுறது, நம்ம சேர்ந்துட்டோம் பார்த்துக்கலாம், என்ன ஓகே தானே அப்படின்னு காலில் விழுந்துடுறது. அங்கேயும் காலில் தான் விழுவார். amitshah வினுடைய காலில் எடப்பாடி விழுவார். எடப்பாடிக்கு காலில் விழுகிறது கடலை முட்டாய் சாப்பிட்ற மாதிரி. எடப்பாடி தினமும் அபிஷேகம் செய்து கொண்டிருக்கின்றார் amitshah வுக்கு. amitshah வுக்கு அபிஷேகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி திருப்பி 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 amitshah வினுடைய காலில் விழுகிறாரு. திருப்பி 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 amitshah வினுடைய காலில் தான் விழுகிறாரு. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான, தமிழ்நாட்டிற்கே ஒரு அசிங்கமான, ஒரு அறிவைக்கட்டுத்தனமான அரசியலை எடப்பாடி பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அங்கே பத்திரிக்கைக்காரவங்க கேட்குறாங்க. கேட்கும்போது நம்ம ஆள் சொல்கிறாப்புல, கேட்குறாங்க, அந்த ஓபிஎஸ் என்னங்க ஆனாரு? ஓபிஎஸ் அவரை பற்றிலாம் பேசாதீங்க, 50 தடவைக்கு மேலே சொல்லியாச்சு, திருப்பி திருப்பி அதையே கேட்குறீங்க, அதெல்லாம் இல்லை, திருப்பி திருப்பி நீங்கள் எத்தனை தடவை கேட்டாலும் அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சேர்க்க முடியாது அப்படின்றாரு. அங்கே இருந்துக்கிட்டு இந்த சின்னம்மாவை நீங்கள் சேர்ப்பீங்களா அப்படின்னு கேட்டால், திருப்பி திருப்பி கேட்காதீங்க, திருப்பி திருப்பி எல்லாம் சொல்ல முடியாது, திருப்பி திருப்பி எத்தனை தடவை உங்களுக்கு சொல்கிறது, 50 தடவைக்கு மேலே சொல்லியாச்சு, அதெல்லாம் சேர்க்க முடியாது.
அந்த அம்மா பொதுச் செயலாளர்னு அந்த அம்மா ஒரு வழக்கு திறந்து வச்சிருக்கிறாங்க. இந்த பக்கத்தில் ஓபிஎஸ் ஒரு வழக்கு திறந்து வச்சிருக்கிறாரு. கட்சியில் வந்து பொதுச் செயலாளரே கிடையாதுன்னு ஒரு வச்சிருக்கிறாரு. ஆனால் திருப்பி திருப்பி நம்மால் திருப்பி திருப்பி அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம எடப்பாடி திருப்பி திருப்பி. இப்போ உண்மையிலே நான் கேட்குறேங்க, இந்த அம்மா அம்மையார் சசிகலாவுக்கு, அம்மையார் சசிகலா ஒரு கட்சி, ஒரு அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு 32 ஆண்டுகளுக்கு மேலே இருந்தவங்க. அந்த அம்மா கை காட்டுறவங்க தான் எம்எல்ஏ. அண்ணன் கருணாசுலேருந்து எம்எல்ஏவாக இருந்தாங்கன்னா அது காரணம் அம்மையார் சசிகலா அவர்கள் தான். அந்த அம்மையார் சசிகலா அவர்களுக்கு எனக்கு உண்மையிலே தெரியல, சூடு இருக்கா சொர்ணம் இருக்கான்னு எனக்கு தெரியல. நீங்கள் சொல்கிறீங்க அதிமுக ஒருங்கிணையும், அதிமுகவை ஒருங்கிணைப்போம், இந்த அம்மா நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க, நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கத்தான் போகிறீங்க, நான் யாருன்னு தெரியத்தான் போகுது, நான் ஆட்சியில் இருந்தேன்னா ஊழல் ஒழிச்சிரு அப்படின்னு இந்த அம்மா வந்து அம்மையார் சசிகலா அவர்களும் திருப்பி திருப்பி அதை தான் சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. அவர் உங்களை மதிக்கிறதே இல்லை எடப்பாடியார். அந்த திருப்பி திருப்பி எடப்பாடியார் உங்களை மதிக்கிறதே இல்லை. ஆனால் நீங்கள் ஏன் திருப்பி திருப்பி ஒருங்கிணைக்கிறோம் ஒருங்கிணைக்கிறோம் ஒருங்கிணைக்கிறோம்னு சொல்றீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியலை. அப்புறம் நம்ம ஓபிஎஸ் அரசியல் அனாதையாக்கப்பட்டாருங்க. அரசியல் அனாதையாக்கப்பட்டார். முட்டுச்சந்தில் முட்டிக்கிட்டு நின்னும் ஓபிஎஸ்க்கு இன்னும் புத்தி வரல. ஓபிஎஸ்க்கும் சூடு சொரணை மானம் வெக்கம் இதெல்லாம் அவருக்கும் இல்லை போல. அரசியலில் இருந்தால் எல்லாத்தையும் உதுத்துட்டு தான் இருப்பாங்க போல. என்னன்னா இப்போ இந்த பக்கத்தில் ஓபிஎஸ் மறுபடி அதிமுகவை இணைப்போம், அதிமுகவை இணைத்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வோம் அப்படின்னு நம்மால் ஓபிஎஸ் ஒரு பக்கம் முட்டுச்சந்தில் முட்டிக்கிட்டு நிற்கிறார். இங்கே எடப்பாடி தான் திருப்பி திருப்பி சொல்கிறார்ல ஓபிஎஸ்க்கு இடம் இல்லைன்னு. அப்புறம் எதுக்கு திருப்பி திருப்பி நீங்கள் அதிமுக எப்படி ஒருங்கிணைப்பீங்க? அந்த வழக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அந்த வழக்கு யார் கையில் இருக்குது? திமுக பாஜக கையில் இருக்குது. நீதிமன்றம் யார் கையில் இருக்குது? பாஜக கையில் இருக்குது. அப்போ எப்படி நீங்கள் மாற்றுவீங்க? இப்போ நீங்கள் திருப்பி திருப்பி அதிமுகவை ஒருங்கிணைப்புக்குள்ளெல்லாம் கொண்டு வர முடியாது, ஒன்றும் இங்கே செய்ய முடியாது. அவன் எல்லாரும் வேற வேற கட்சிக்கு போய் செட்டில் ஆகிட்டாங்க. சும்மா ஓபிஎஸ் என்னத்துக்கு தேவையில்லாமல் இங்கிட்ட இங்கிட்ட, அதாவது ஓபிஎஸ் வந்து சுகர் இருக்குது போல், அதனால தான் இங்கிட்ட இங்கிட்டு சுற்றிக்கிட்டு திர்றாரு, ஒழுங்கா ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காம. இப்போ ஓபிஎஸ்க்கு இருக்கக்கூடிய ஓபிஎஸ்ஸை ஏற்கனவே ஓரங்கட்டப்பட்டார். ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்தி பார்த்தாரு, amitshah காலில் விழுந்து பார்த்தாரு, மோடிக்கு கண்ணீர் கடிதம் விழுதும் அந்த காலிலையும் விழுந்து பார்த்தாரு. கடைசியாக அரசியலில் காலில் விழுந்து தப்பித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் நம்ம திருப்பி திருப்பி எடப்பாடி மட்டும்தான். மற்ற எல்லாம் காலி, எல்லாத்துக்கும் சோலி முடிஞ்சிச்சு. 3 முறை முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ்க்கு காலம் முடிஞ்சு போச்சு. இப்போ ஓபிஎஸ்னுடைய எதிர்காலம் என்பது திருப்பி திருப்பி ஒரு திருப்பி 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 என்னாச்சு, ஓபிஎஸ்னுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகவே மாறி வந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் ரொம்ப காலம் இல்லைங்க, ரொம்ப காலம் இல்லை. திருப்பி திருப்பி மறுபடியும் 2026 அதிமுக என்கின்ற ஒரு கட்சி அவல நிலைக்கு தள்ளப்படும். அடித்து தூக்கி துவம்சம் பண்ணும் tvk அடித்து காலி பண்ணும் அதிமுகவை. அதிமுகவை காலி பண்ண உடனே அந்த அதிமுக இடத்தில் tvk உறுதி, அது இறுதி. இதில் அடுத்து தளபதி vijay சொன்னது மாதிரி யார் யாருக்கு போட்டி? tvk வெஸ் டிஎம்கே தான் அங்கே போட்டி. இவங்க திருப்பி திருப்பியெல்லாம் அங்கே வர முடியாது. இது ஒரு புறம் இருந்தாலும் ஒரு கட்சி ஒரு அடிப்படை அரசியல், ஒரு அடிப்படையில் ஒரு அரசியலில் தென் மாவட்டங்கள் ஒரு 60-70 தொகுதிகள் இருக்கு. 60-70 தொகுதிகள் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகளை கொண்டது. அரசியல் என்பதே நீங்க சாதி சமூகத்தினுடைய அடிப்படையை கொண்டது தான். நகமும் சதையும் மாதிரி. இங்கே சாதி தான் முக்கியத்துவம் கொடுக்கும். சாதி இல்லாமல் இங்கே இருக்காது. கல்யாணம் பண்ணுறதுக்கு உனக்கு சாதி வேணும், இடஒதுக்கீடு வாங்குறதுக்கு சாதி வேணும், போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுக்கறதுக்கு உனக்கு சாதி வேணும், பொண்ணு தேடுறதுக்கு சாதி வேணும், எல்லாத்துக்கும் உனக்கு சாதி வேணும். அப்புறம் அரசியலில் மட்டும் எப்படி சாதி இல்லாமல் இருக்குமா? அதனால் வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி எல்லா வீட்டையும் சாதி என்ன சாதி தலைவிரிச்சு ஆடுது. இந்த சாதி தலைவிரிச்சு ஆடுறதுனால இந்த 60-70 தொகுதிகளில் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகள் என்பது எங்கே இருக்கு? அதிமுகவினுடைய நம்ம டிடிவி, ஓபிஎஸ் இவங்க கிட்ட இருக்கு. இதுல ஒவ்வொரு தொகுதியிலையுமே தலா ஒரு 20,000 வாக்குகள் ஓபிஎஸ்க்கு டிடிவிக்கு இருந்தாலும் கூட அதிமுகவுக்கு அரோகரா. நீங்க பெரிய செல்வாக்கே வைக்கலைனாலும் இந்த 10.5% இடஒதுக்கீடு இன்னும் திருப்பி திருப்பி நம்ம தென் மாவட்டங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ ஒரு புத்திசாலியான ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் நம்ம திருப்பி திருப்பி Edappadipalanisamy என்ன பண்ணியிருக்கணும்? புத்திசாலித்தனமான ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் அரசியலில் எல்லாரையும் இணைத்து நான் தான் பொதுச் செயலாளராக இருப்பேன், நான் மட்டும் இருந்துக்கிறேன், நீங்கள்லாம் உங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை, நீங்கள் கட்சியில் வேணால் இணைந்து செயல்படுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் இணைத்து செயல்பட்டால் நிச்சயமாக ஒரு திமுகவிற்கு ஒரு ஒரு எதிர் ஒரு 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 எதிர்ப்பு சக்தியாக திகழ முடியும். இப்போ திமுகவை அப்படியே ரொம்ப அப்படியே தனியாக அலேக்கா நிற்குதுங்க திமுக. அலேக்கா திமுக கூட்டணியோட அப்படியே வலுவாக நிற்குது. இவங்க வந்து இவனுங்க டங்குவாறு கலந்து போய் நிற்கிறானுங்க அதிமுக கட்சி. இப்போ இந்த டங்குவாறு கலந்து போய் இருக்கக்கூடிய அதிமுக கட்சியில் இந்த இடத்துக்கு வருது tvk. இப்போ தவெக எங்கே வருது? இந்த இடத்துக்கு வருது. இப்போ அதிமுக மட்டும் பலமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அதிமுக பலமாக இருக்குது, திமுகவுக்கு நிகராக இருக்குது அப்படின்னா டிவிகேவுக்கு ரொம்ப சுலபமான வேலைங்க, ரொம்ப சுலபமான வேலை. ரெண்டு பேரையும் அடித்து துவம்சம் பண்ணி நடுவில் நிற்கும். இப்போ எப்படி நிற்குதுன்னா, இவன் ஒத்தமாக ஓட்டாண்டியா போக போகிறான் அதிமுக காரன். அதிமுக அழிஞ்சு போக போகுது, அதிமுக தானாவே ஒளிஞ்சு போக போகுது. அப்போ புது கட்சியாக இருக்கும்போது மொத்த லோட்ஸையும் கொண்டு வந்து மேலே அடித்து தூக்கி வந்து நிற்கணும் tvk. அது புதிய ஒரு வரவு. புதிய வரவுல எவ்வளவுதான் நீங்கள் ஓட்டு வாங்கினாலும் அது சாதனை மேல் சாதனை தான். ஆனாலும் இப்போ இவங்க அதிமுகவும் திமுகவும் ஓரளவிற்கு பக்க பலமாக இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு பேருடைய வாக்குகளையும் அடித்து துவம்சம் பண்ணி நடுவில் வந்து நிற்கும் tvk உண்மையிலேயே. ஆனால் இப்போ என்ன பண்ணும்னா, இப்போ ஏற்கனவே இந்த கட்சி தான் சோட போயிடுச்சே, அதனால இந்த கட்சியெல்லாம் வந்து சும்மா தலையில் நாலு தட்டு தட்டு ஓரமாக நில்லுங்க எடப்பாடியார, ஓரமாக நில்லுங்க, திருப்பி திருப்பி அப்படின்னு திருப்பி திருப்பியை தட்டி விட்டுவிட்டு vijay இங்கே வந்துடுவார். இப்போ அதிமுக பலம் இழந்து இருப்பதனால அந்த பலம் இழந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் வாக்குகளை கொஞ்சம் வாக்குகளை திமுக எடுத்துகிட்டு போயிடும். அதனால என்ன ஆகுனா திமுக மீண்டும் பலமாகும். அப்போ திமுக மீண்டும் பலமாகும் போது டிவிகேவினுடைய வாக்குகள் இந்த திமுகவை எதிர்த்து நிற்பதுக்கு தான் சரி பண்ண முடியும், திமுகவை வீழ்த்த முடியாது. ஏன்னா அதிமுக ஓரளவுக்கு பலமா இருந்துச்சுன்னா திமுகவை மிகவும் எளிமையாக அடிக்க முடியும். அடிக்கலாம். எப்படி அடிக்கலாம்னா இந்த ரெண்டு பேருக்கும் சரிபாதி ஓட்டுகள், இப்போ ஆளுக்கு ஒரு 25-25% இருக்குதுன்னு வைங்களேன். ஆளுக்கு ஒரு 25-25% இருக்குன்னா இப்போ 50% ஆளுக்கு ஒரு 25-25% மார்க்கெட்டில் இருக்குன்னா இப்போ 15லேருந்து ஒரு 20% வரைக்கும் நம்ம தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை பாருங்க. அப்போ வெறும் 5% வாக்குகள் தான் இங்கிட்ட அங்கிட்டுமா இருக்கும். அதற்கப்புறம் காலத்திற்கு ஏற்றாற் போல கூட்டணிகளுக்கு ஏற்றாற் போல இன்னும் வந்து ஒரு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2 மாதம் இருக்குது. இந்த 2 மாதத்துக்குள்ளே எவ்வளோ பேர் வந்து இணைகிறாங்களோ அதற்கேற்றாற் போல வாக்குகளுடைய சதவீதம் இன்னும் தவெகவுக்கு உயரும். அப்படி உயரும் போது என்ன ஆகும்னா நிச்சயமா திமுகவோடு இணையான வாக்கு சதவீதத்தை தொடும்.
அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக அதிமுக இருந்துச்சுன்னா இருக்கும். ஆனால் இப்போ அதிமுக ஒட்டுமொத்தமாக பலம் இல்லாமல் போனதுனால அதிமுகவில் இருக்கக்கூடிய வாக்குகளை பூரா எடுத்துக்கிட்டு திமுகவில் இருக்கக்கூடிய வாக்குகளையும் எடுத்து அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், அந்த சிறுத்தைகள், இந்த சிறுத்தைகள், எலி, புலி, பூனை, பூரா, பாம்பு, நத்தை எல்லா ஓட்டுகளையும் அள்ளி ஒட்டு மொத்தமாக கொண்டு வந்து சுமைகளோடு இந்த tvk இதெல்லாம் சுமைந்து கொண்டு வந்து வந்து முதலிடத்தை பிடிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இல்லாமல் போயிடும். இப்போ அதிமுகவும் திமுகவும் சமபலமாக இருந்துச்சுன்னா டிவிகேவுக்கு ரொம்ப உறுதி, எளிமையாக இருக்கும். ஆனால் இப்பொழுது கொஞ்சம் சிரமந்தான். இதற்கு காரணம் என்னன்னா இவங்க தான், அதிமுகங்கிற ஒரு கட்சி தான். இப்போ இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இப்போ ஐயா ஓபிஎஸ் கூட வரக்கூடிய தகவல், திமுகவில் இணைய போவதாக தகவல். திமுகவில் ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்க போகிறாங்க, அதில் இணைய போவதாக தகவல். ஏற்கனவே எண்ணற்றோர் ஐயா ஓபிஎஸ்னுடைய வலதுகை இடதுகை எல்லாம் போயிடுச்சுங்க. எங்க அங்கே போய் இருக்குதுங்க. இன்னைக்கு ஒருத்தர் வேற இணைஞ்சிட்டாரு, ஓபிஎஸ் கூடவே இருப்பார். இன்னைக்கு ஒருத்தர் அவர் ஒரு முன்னாள் எம்எல்ஏ, அவரும் போய் இணைஞ்சிருக்கிறாரு. அப்போ இவ்வளவு பேரும் போய் இணைஞ்சிட்டாங்கன்னா எனக்கு என்னமோ ஓபிஎஸ் அங்கே தான் போக போகிறாரு. ஓபிஎஸ் இந்த பக்கத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஓபிஎஸ் திமுகவுக்கு போக போகிறாரு. திமுகவில் ஒரு பெரிய பொறுப்புகள் என்பதும் கொடுக்க போகிறாங்க. அதனால துரைமுருகன் இடத்துக்கு போக போவதாகவும் தகவல்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. இது வர நடக்கலாம். அப்படி போனால் ஓபிஎஸ் வெயிட்டான பொறுப்புகளில் போய் திமுகவில் உட்காந்துடுவார். அடுத்து உதயநிதியை முதலமைச்சராக்கி அவர்களுக்கு வேலை செய்வதற்கு ஓபிஎஸ் ஆரம்பிச்சிருவார். இதுவும் நடக்கலாம். ஓபிஎஸ் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்பது நிச்சயமாக அது செல்லுபடியாகும். ஓபிஎஸ் செல்லா காசு கிடையாது. ஓபிஎஸ்க்கு தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நிச்சயமாக அந்த ஓட்டு சதவீதம் என்பது அவருடைய கையில் கொஞ்சம் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ இங்கே என்ன என்ன நடக்க போகுது? எடப்பாடி பழனிசாமியால் என்னென்ன நடக்க போகுது? எடப்பாடி பழனிசாமியால் எடப்பாடி கட்சியும் அழிய போகுது. எளிமையாக திமுக வெற்றி பெறப் போகுது. இங்கே கடினமாக போராடி அதிமுகவினுடைய இடத்திற்கு வருவதற்கு தமிழக வெற்றிக் கழகம் கடுமையாக போராடி அந்த இடத்தை பிடிக்கும். இதுதான் நடக்க போகுது. அப்போது நம்ம திருப்பி திருப்பி எடப்பாடி பழனிசாமினால நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்குங்கிறத நீங்கள் உணர வேண்டும். அதிமுகவும் திமுகவும் பலமாக இருந்ததுன்னா ரொம்ப எளிமையாக அந்த ஒரு இடத்தை பிடிப்பதற்கு தமிழக வெற்றிக் கழகம் மிக எளிமையாக ஒரு இடத்தை பிடிக்கும். இப்போ என்ன நடக்கும்னா, எல்லா கட்சிகளையும் அடித்து போட்டு எல்லா கட்சிகளுடைய வாக்குகளையும் எடுத்து பிடிச்சு அடித்து அதிலிருந்து மீண்டு தமிழக வெற்றிக் கழகம் வர வேண்டும். ஏற்கனவே ஒரு புதிய ஒரு கட்சியில் புதிய கட்சியாக வரக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இவ்வளவு பொறுப்புகள் இருக்கு.
அதனால் இன்னைக்கு திருப்பி திருப்பி பழனிசாமியால் ஒட்டுமொத்தமாக எல்லாமே அழிய போகுது. அதிமுக அழிய போகுது, தமிழ்நாட்டில் இருந்த ஒரு கட்சி அழிய போகுது. அதற்கப்புறம் அதிமுக ஒட்டுமொத்தமாக பாஜகவோடு வச்சு அதுலேயும் முடிஞ்சு போச்சு. அதற்கப்புறம் இந்த பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை மொத்தமாக குத்தகை இப்போ குத்தகைக்கு எடுத்துருக்கிறவனுங்க இன்னும் கொஞ்சம் நாளில் பட்டா போட்டுருவாங்க. அதற்கப்புறம் amitshah வினுடைய அபிஷேகத்தால் அதற்கப்புறம் எல்லாம் நடக்க போகுது. அதனால் இதுதான் நடக்க போகுது. இப்போ இந்த திருப்பி திருப்பி பழனிசாமியால் ஒட்டுமொத்தமாக தமிழக அரசியலில் எல்லாருக்கும் அசிங்கமும் அவமானமும் தான் மிஞ்ச போகுது. எங்கேயோ போகிறவனை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இழுத்து விட்டுட்டு இந்த ஆள் பாட்டுக்கு காலம்போன காலத்தில் போய் சேர்ந்துருவான். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே இழுத்து விட்டதுனால பிஜேபி என்ன நடக்கும் அப்படின்னா, பிஜேபி இங்கே வளருவதற்கான அடுத்த கட்ட முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா பூத்துகளுக்கும் பிஜேபிக்காரவங்க ஏஜென்ட் இப்போ வச்சிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் ஒன்றும், அதாவது மொட்டை முடங்கு தான் மிளகு ரசம் கொதிக்குதான்னு சொல்கிறது மாதிரி அப்படி இருந்த பாஜகவுக்கு இன்னைக்கு பலம் கூடிக்கிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய இந்த தேர்தலில், வருகின்ற 2026 இந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி பூத் ஏஜென்ட் வச்சிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் நோட்டாவோடு போட்டி போட்ட கட்சி. அப்போ இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் யாரு? திருப்பி திருப்பி பழனிசாமி. திருப்பி திருப்பி பழனிசாமி கிட்டத்தட்ட 1 கோடி வடக்கணுங்களுக்கு ரேஷன் கார்டு போட்டு கொடுத்துருக்கிறாரு அவருடைய ஆட்சியில். திருப்பி திருப்பி பழனிசாமி வடக்கணுங்களுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகளை கொடுத்து களத்தில் இறக்கி விட்டுருக்கிறாரு. அப்போது இதெல்லாம் யாருக்கு காரணம் முன்னுதாரணமாக அமைந்ததுன்னா, இந்த திருப்பி திருப்பி பழனிசாமி செஞ்ச எல்லா விதமான அயோக்கிய தனங்களும் மொள்ளமாரி தனங்களும் முடிச்சவிக்கி தனங்களும் amitshah வினுடைய காலில் விழுந்து தினமும் அபிஷேகம் பண்ணி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை அடமானம் வைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி தமிழன் மாவீரன் எடப்பாடி தான். இது புரியாத பன்னாடைகள், அதிமுகவில் பயணிக்கக்கூடிய புறம்போக்குகள் என்ன பண்ணுதுங்கன்னா, இவர் பெரிய புரட்சி புண்ணாக்கு தமிழர்னு பேசிக்கிட்டு இருக்கிறதையும் இருக்கிறதையும் எல்லாத்தையும் உருகிக்கிட்டு அவன் அவன் சந்தோஷமா இருக்கிறான். கடைசியில் ஒரு கட்சி எப்படி இருந்த கட்சி, எப்படி உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, 31 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் ஆண்ட ஒரு கட்சி இந்த நிலைமைக்கு போயிருக்கு அப்படின்னு காரணம்னா Edappadipalanisamy தான்.
இப்போ எடப்பாடி பழனிசாமியால் ஒட்டுமொத்த தமிழக அரசியலுக்கும் பேராபத்து. இந்த பேராபத்து எதனாலனா, இப்போ தமிழ்நாட்டில் அவனுக்கும் பிஜேபிக்காரனுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவன் யாரோ இருக்கிறான், நம்ம எங்கேயோ இருக்கிறோம். ஆனால் இப்போவே தமிழர்களுடைய திரைப்படத்தை வெளியிட விட மாட்டேங்கிறான். சல்லியர்கள் படத்தை வெளியிட முடியல, ஜனநாயகன் படத்தை வெளியிட முடியல. இதுக்கே 1008 பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நாளைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பூந்து ஆட்சியும் அதிகாரத்தையும் பிடித்து விட்டால் தமிழருடைய நிலை என்ன ஆகும்? என் வீடெல்லாம் பாரத் மாதாக்கி ஜெயின்னு சொல்லி கொடியவனே அவன் வீடுன்றான். எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்க போகுது. பாரதிய ஜனதா கட்சிக்காரன் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா ஒட்டு மொத்தம் தமிழ்நாடு என்பது அழிந்துவிடும். அதிமுக காரன் பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கு பொண்டாட்டினா திமுக காரன் கள்ள பொண்டாட்டி. இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடுகள். இந்த ரெண்டு பேரையும் அழிக்கலை ஒழிக்கலை அப்படின்னா நாமெல்லாம் அழிந்து விடுவோம், ஒளிந்து விடுவோம். அதனால் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கக்கூடிய எல்லாருமே கூட்டுக்களவாணிகள் தான். ஒரு கூட்டுக்களவாணி இல்லை, ஓராயிரம் கூட்டுக்களவாணிகள் இருக்கிறானுங்க. அதனால நாம் அனைவரும் எச்சரிக்கையாக கவனமுடன் இந்த தேர்தலில் அனைவரும் கவனமாக இருக்கணும். அது நம்ம இளைஞனோ கலைஞனோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிழவி கட்டையோ ஐயா ஒய்யாவோ தாத்தா பாட்டனோ யாராக இருந்தாலும் தயவு செய்து இந்த திருடர்குல வேந்தர்களான அதிமுக திமுகவுக்கு மட்டும் ஓட்டே போட்டுறாதீங்க. ஓட்டு போட்டீங்க நாம் எல்லாருக்கும் அவ்வளவுதான். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நாம் இந்த தேர்தலை கையாளணும். கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நாம் இந்த தேர்தலில் நிச்சயமாக எதிர்கொள்ளணும். இந்த தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை விட யாருக்கு வாக்களிக்க கூடாது என்பதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். ஒரு 31 ஆண்டுகள் ஆட்சி புரிந்த ஒரு கட்சி இவன் கூட்டணிக்கு வருவானா அவன் கூட்டணிக்கு வருவானா, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு கொடி பறக்குது அப்படின்னு தவெகவுக்கு கொடியை கூப்பிட்டு Edappadipalanisamy கொடியை போட்டு போட்டாச்சு போட்டாச்சு கொடியை காட்டிட்டாங்க பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சட்டமன்றம் வரைக்கும் போனாருன்னா என்ன ஒரு நிலைமை? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் இவரை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு தான் அவர் 200 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுப்புட்டு அரசியல் பொது வாழ்க்கைக்கு வர்றாராக்கும். இவரை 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 எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு அவர் வந்தாரா? அவர் வரும்போதே முதலமைச்சராக வர்றாரப்பு, வரும்போதே நான் தான் முதலமைச்சர்னு வர்றாருப்பு. அப்புறம் என்னப்பு பண்ணுவீங்க? என்ன ஓபிஎஸ்ஸா ஓரமாக தட்டி விட்டு உட்கார வைக்கிறதுக்கு? அதெல்லாம் இங்கே முடியாதப்பு. இது தமிழக வெற்றி கழகம் அப்பு, ஒன்றும் செய்ய முடியாதப்பு. பெரிய சம்பவம் செய்ய போகுதப்பு. அதிமுகவை ஒட்டுமொத்தமாக குழி தோண்டி புதைக்கப் போவது தமிழக வெற்றி கழகம்தான்.
தமிழக வெற்றி கழகம் தான் அதிமுகவை ஒட்டுமொத்தமாக குழி தோண்டி புதைக்க போகுது. இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் நீங்கள் பாருங்க. நடக்கும், நடந்தே தீரும். இங்கே திருப்பி திருப்பி பழனிசாமியால் எதுவும் செய்ய முடியாது. திருப்பி திருப்பி பழனிசாமியால் தமிழ்நாட்டில் இனி ஒரு காலமும் காலூன்றி நிற்க முடியாது. இதுதான் நடக்க போகுது. ஆகவே வருகின்ற தேர்தலில் இந்த அதிமுக, இந்த திமுக இது போன்ற கட்சிகளை எல்லாம் தயவு செய்து, செருப்பை நம்ம எங்கே போடுவோம்? வீட்டுக்கு வெளியில தான் போடுவோம். அதனால் வீட்டுக்கு வெளியிலேயே செருப்புகளை கழட்டி போட்டு போகிறது மாதிரி இந்த கட்சிகளை எல்லாம் தயவு செய்து இந்த முறை கழட்டி தூக்கி எறிந்து விடுவோமாக. நாம் வாக்களிக்க வேண்டிய ஒரு கட்சிகள் இளைய தலைமுறைகளினுடைய கனவு கட்சி, இளைய தலைமுறைகளினுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கட்சி, இளைய தலைமுறைகளுக்காக இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி, இது போன்ற tvk போன்ற கட்சிகளுக்கு வாக்களித்து நிச்சயமாக தமிழக அரசியலில் வெற்றி வெற்றி கழகத்தை உருவாக்கி இந்த திருட்டு கழகங்களை நாம களையெடுப்போமாக. அனைவரும் சிந்தியுங்கள் இளைய தலைமுறைகளே. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை விட அயோக்கியர்களுக்கு வாக்களிக்க கூடாது, திருடர்களுக்கு வாக்களிக்க கூடாது. இந்த திருடர்குல வேந்தர்களுக்கு வாக்களித்து நம்மளுடைய வாக்குகளை நாசமாகி விடக்கூடாது. நம்மை பெற்ற தாய் தந்தை உற்றார் உறவினர்கள் அண்ணன் மாமன் மச்சான் மைத்துனன் பெரியப்பா சித்தப்பா அம்மாச்சி தாத்தா பாட்டி என்று அனைவருக்கும் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்களிப்போம் என்று அனைவரும் விழிப்புணர்வுகளோடு களத்தில் இறங்குங்கள் இளைய தலைமுறைகளே. வெற்றி நமதே, வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.